கையில் அங்கங்கே லேசாக ஏதாவது டாட்ஸ் தெரிய தென்படும், முடி அதிகமாக கொட்டும். ஸோ இதெல்லாம் இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸினுடைய அறிகுறிகள். இப்போ அடுத்து என்ன பண்ணுன்னா, உள்ளுக்குள்ள லங்ஸ் அங்கே தழும்புகளை ஓட்டைகளை உருவாக்கிவிடும். அப்போ என்ன ஆகும்னா, நாலு ஸ்டெப்பு படி ஏறுனா மூச்சு வாங்கும். சராசரி எல்லாருக்கும் கூட வாங்கலாம், ஒரு சராசரியை விட கொஞ்சம் அப்நார்மலாக வாங்கும். அப்போது அது அடுத்த இந்த ரொமட்டாய்டு இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸு அடுத்த கட்டத்தை நோக்கி ப ப்ரொமோட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் சீரியஸ் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ லங்ஸில் பாதிப்பை உண்டாக்கணுன்னே திரும்ப என்ன பண்ணும், கண்ணுக்கு வரும். இந்த இங்கே ஒரு வலியை உண்டாக்கும், ஒரு இறுக்கத்தை உண்டாக்கும், கண்ணை லேசாக ஒரு செகண்ட் மறைச்சிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் உண்டாக்கும். திரும்ப கீழே போய் காற்றில் ஒரு பத்து பர்சன்ட் ஒரு வலிமையை குறைக்கும், இதயத்தினுடைய வலிமையை குறைக்கும். திரும்ப லிவருக்கு, கிட்னிக்கு இதெல்லாம் பாதிப்பை உண்டாக்கும். திரும்ப மீண்டும் அடுத்த ரவுண்டுக்கு திரும்பவும் லங்ஸுக்கு வரும். ஸோ நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு பத்து பத்து பர்சன்ட் அங்கங்கே வந்துட்டு குறைச்சிக்கிட்டே வரும். அப் முடைக்கிறோம், முடக்கி ஆலோசி கீழே குறைக்கும்.
அப்படியே ஆளையே முடக்கி போடும்.